சன் தொலைக்காட்சியில் அன்பேவா serial மூலியமாக மக்களிடையே ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க தான் delna Davis அவர்கள். ஸோ இவங்க வந்துட்டு விடியும் வரை பேசு அப்படின்ற படத்தின் மூலியமாக ஹீரோயினாக அறிமுகமானவங்க. அதுக்கப்புறமா பத்ரா, ஃபார்ட்டி நைன் ஓ உள்ளிட்ட சில தமிழ் படங்கள்லையும் சில மலையாள படங்கள்லையும் நடித்தவங்க. கடைசியாக ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு வெளிவந்த குரங்கு பொம்மை அப்படின்ற படத்தில் நடித்தாங்க. அதுக்கப்புறமா சின்ன திரையில் ரொம்பவே பிஸியாக வந்து ஆயிட்டாங்க. அன்பேவா, அபியும் நானும், கண்ணான கண்ணே, தாமரை உள்ளிட்ட பல தொடர்களில் வந்து நடிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ வந்து அவங்க லவ் இங் அப்படின்ற மாதிரியான ஒரு படத்தில் வந்து நாயகியாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராஜ் ஐயப்பா தான் வந்து ஹீரோவாக நடிக்கிறாரு அந்த படத்தில். இவங்களை தவிர யோகி பாபு, திலீபன், விடிவி கணேஷ், முனிஷ்காந்த், அர்ஷத், பட்டிமன்றம் ராஜா, வினோதினி, மாறன், சுபாஷினி கண்ணன் போன்ற பல முன்னணி நட்சத்திரங்கள் வந்து நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தை பற்றி இயக்குனர் மேகராஜ் அவர்கள் வந்து சமீபத்தில் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு விருப்பமான நபருடைய பெயரையோ இல்லை காதல் சின்னத்தையோ டாட்டுவாக வரைவது தான் லவ்விங் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய இன்னொரு பக்கம் குறித்து சொல்லும் கதையோட தான் இந்த படம் வந்து உருவாகியிருக்கு. அஜித்குமாரின் வலிமை, அதர்வா முரளியோடைய அதர்வா முரளியோடைய ஹண்ட்ரட் உள்ளிட்ட பல ஒரு சில படங்களில் வந்து நடிச்சும் வெப் தொடரில் நடித்தும் ராஜையப்பா வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க தான். அண்ட் இவங்க வந்து ஹீரோவாக நடிக்க அவங்களுக்கு ஜோடியாக குரங்கு பொம்மை delna Davis வந்து நடிக்கிறாங்க. பக்கத்து வீட்டு பையன் மாதிரி ஒரு ஒருத்தரை வந்து நான் தேடினேன், அதனால் ராஜையப்பாவை வந்து பார்த்ததும் இவர் வந்து பொருத்தமாக இருப்பார் அப்படின்ற மாதிரி நான் வந்து தேர்வு செஞ்சேன். அதுக்கப்புறம் அன்பேவா டிவி serial இல் வந்துட்டு டெல்னாவுடைய நடிப்பையும் நான் வந்து பார்த்தேன். டெல்னா கதாநாயகியாக வந்து நடித்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் அவங்கள வந்து நான் செலக்ட் பண்ணேன். ஹன்சிகாவை போல ரொம்பவே மிக சிறந்த அழகான பெண் நாயகியை தமிழ் சினிமாவில் கொஞ்சம் காலமாக பார்க்க முடியல. என் படத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு கதாநாயகி தேவைப்பட்டாங்க, அதனால நான் டெல்னா டேவிஸை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.